மணியனை கண்டா என்ன பரவாயில்ல.
ஏய் சீரா சீரா அவ்வளோதான்டா.
நவரடா.
அந்த கை கொண்டாடுறா, இந்த கை கொண்டாடுறா, ஆ இந்த கை கொண்டாடுறா. ஆ இதான மணி அடிக்கிட்டுனா
ஆ திரும்பி அடிக்கிறேன்டா.
மணி அடி
ஆ ரைட்டு உனக்கு.
மா எண்ணித்துறாஜா.
ஆ எனக்கு இதா
ஆ இது எண்ணித்துறா.
ஏய் சிறந்த பிளேயரா வேற.
டா நீலாம் எனக்கு மஞ்சள் தான் மஞ்சள் தான் உனக்கு.
அடிச்சது போல வாங்க, அடிச்சது போல வாங்க.
ஆமாடா.
இது முடியுன்ற நீதான்.
நீ அடிச்சுட்டு
ஆ என்ன இது முடியுன்ற நீங்க?
அப்படியா?
இது முடியுன்றீங்க.
ஏய் நவர நவர நவர.
இது முடியாது முடியாது.
முடியாதுன்னு சொல்றான்.
ஆஹா, நான் அடிச்சிருந்த பாத்துட்டு மாட்டினான் என்ன.
இன்னொரு குண்டா.
என்னப்பா திரும்பி ஃபர்ஸ்ட்லேருந்து வந்துட்டாங்க, திரும்பி ஃபர்ஸ்ட்லேருந்து வந்துட்டாங்க.
பயத்துல
இன்னொரு குண்டு வைக்கணும்ல. வா வா, ரெண்டு பேர் கிட்ட
அதெல்லாம் இல்ல. போலாம். அப்புறம் தீஞ்சா சொல்றேன்.
நான் உள்ள போறேன், நான் உள்ள போறேன்.
ஏன்டா சூரிய அலையறா? எதுக்கு அலையறா?
ஆ டச் உண்டு.
இருப்பா.
கண்டார் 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 கண்டார்.
ஏன் கண்டாரு? இதெல்லாம் கண்டாரு காண முடியாதா? கண்டாரு இதெல்லாம் காண முடியாது.
குண்டே காட்டாதடா.
ஏய் எப்படி ரிமன் ராஜ் வருவான்?
ரிமன் ராஜன் எப்படி வரும்?
உன் கையை வையா.
ஆ நம்மளுக்கு சரி வரும்.
ஆள் கூப்பிடுறது பாரு, எங்கால இதெல்லாம் கண்டாரு காண முடியாதா?
ஆ சரி கண்டார் கண்டார்.
கேப்பா இத.
அப்புறம் ஏய் மண்ணு போடு மண்ணு போடு.
அப்புறம் கேப்பா.
இரு இரு.
எங்க? தோ பாரு, சந்து மண்ணு போடுன்றா, தோ பாரு.
தோ பாரு தோ பாரு தோ பாரு அட்டப்பா.
ஏய் இந்த ரெண்டு இது கோட்டுக்குள்ள தான் வரணும்.
ஆ எட்ரா உன் கை உன் கை கொண்டு ஏறா.
தீஞ்சா தீஞ்சா இதே இங்க இருந்த பொருள் இங்க இருந்து தெரியும்.
இருடா இருடா. அவன் அவன் அடிக்கவே இல்ல.
அதெல்லாம் கிடையாது.
ஆ ஏய் அடிச்சா அடிங்க.
இரு, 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 சொல்றது கேளுங்க.
எதுக்கு தீஞ்சானா? இந்த போய் இரு தீஞ்சா தீஞ்சா.
அவன் கை கொண்டே அடிக்கல.
அடிச்சு விடு, இரு, அடிச்சு விட்டு இல்ல, அடிச்சு விட்டு இல்ல,
ஏய் இங்க இருந்த பொருள் இங்க இருந்த குண்டு எடுத்து எடுத்து வச்சான். இல்ல இல்ல இங்க பாரு.
கை கொண்டு அடிச்சா
என்ன தேவைடா?
நீங்க பேச காட்டுங்க.
ஆ இருடா, என் ஒரு ஆள் உள்ள வரல வந்தா.
ரிமன் ராஜா, இதெல்லாம் ரொம்ப
அப்படியே அப்படியே ஐயா.
சரி என்ன
ஏடா இங்க இருந்த குண்டை எடுத்து அவன் வைக்கிறான்.
கை கொண்டு அடிச்சா தான் தீஞ்சான். போடா அடியா.
இது கண்டாரு.
கண்டேரு கண்டேரு.
இது எப்படி காட்டுவீங்க பாப்பா? கண்டாரு அம்மா பேர் கையை உங்களுக்கு
சரி சரி கை சரி சரி.
அம்மா பேர் கையை கேப்ப வச்சுக்கிறீங்களா? கண்டாரு.
அங்க பாரு.